அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பாவங்கள் போக்கும் துலா ஸ்நானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வீட்டிலேயே என்று செய்வது, எப்படி செய்வது என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஓர் அறிவிப்பு. அன்பு சொந்தங்களே, ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள், கண்டங்கள், தோஷங்கள் அத்துணையும் நீக்கும் மகா காலபைரவ ரக்ஷை மற்றும் ஒரு வயது முதல் பனிரெண்டு வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வரக்கூடிய பாலாரிஷ்ட தோஷம் நீக்கும் அற்புதமான நரிமிரட்டி ரக்ஷை தற்பொழுது நாம் தயார் செய்து தந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் குழந்தைகளுக்கு இந்த ரக்ஷை தேவைன்னா டிஸ்பிளேல இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். துலா ஸ்நானம் சென்ற ஆண்டு பதிவுகள் இதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன். இருந்தாலும் ஒரே வரியில் இந்த துலா ஸ்நானம்னா என்ன, அதனுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். பாவங்கள் போக்கும் அனைத்து புண்ணிய நதிகளும் அவர்களுடைய பாவங்களை போக்குவதற்காக காவிரியில் நீராடும் ஒரு நிகழ்வை தான் துலா ஸ்நானம் அப்படின்னு சொல்றாங்க. சூரிய பகவான் துலாம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த அற்புதமான ஐப்பசி மாதத்தில் காவிரி நதியில் குளிக்கும் நிகழ்வை தான் துலா ஸ்நானம்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த துலா ஸ்நானத்தை திருச்சி, ஸ்ரீரங்கம், திருவையாறு, பூம்புகார், கும்பகோணம், மயிலாடுதுறை, திருப்பராய்த்துறை, பவானி கூடுதுறை, குணசீலம், முசிறி ஆகிய இடங்களில் ஓடும் காவிரி நதியில் நீங்கள் நீராடி துலா ஸ்நானம் செய்யலாம். இந்த ஆடியோல நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, வீட்டிலேயே அதை என்னைக்கு செய்யணும், எப்படி செஞ்சா அந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போறேன். வீட்டிலேயே இந்த துலா ஸ்நானத்தை செய்யறதுக்கு ரெண்டு தேதிகள் உங்களுக்கு தரேன். அந்த ரெண்டு தேதியில ஏதாவது ஒரு தேதியை தேர்ந்தெடுத்து துலா ஸ்நானம் செய்யுங்கள். பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி முப்பது ஞாயிற்றுக்கிழமை, அல்லது பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி ஒன்று திங்கட்கிழமை. இந்த ரெண்டு நாள்லையும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த துலா ஸ்நானத்தை வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். எப்படி செய்யணும்? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு நீங்கள் நீராடும் தண்ணீரில் சிறிது உப்பு சேர்த்து கொள்ளுங்கள். உப்பு சேர்த்து அந்த தண்ணீரை இரண்டு கைகளிலும் எடுத்து மனதார நான் சொல்ற மாதிரி வழிபாடு பண்ணுங்க. பாவங்கள் போக்கும் காவிரி தாயே, எங்களது வீட்டில் இருக்கக்கூடிய இந்த புனிதமான நீரில் நீங்கள் எழுந்தருளி எங்களது எல்லா பாவங்களையும் போக்க வேண்டும் அப்படின்னு முழு பக்தியோடு பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த தண்ணீர்ல குளிக்க சொல்லுங்க. நீங்களும் குளிங்க. நிச்சயமா துலா ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும். இதற்கு எந்த தீட்டு நீங்க பார்க்க வேண்டாம், சரிங்களா? இந்த துலா ஸ்நானம் செஞ்சா என்ன சுவாமி நன்மை கிடைக்கும்? உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் அத்துணையும் போகும். நீங்கள் அறியாமல் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடைக்கும். தீராத நோய்கள் தீர்ந்து குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். அப்பேற்பட்ட இந்த துலா ஸ்நானத்தை நான் சொன்ன ரெண்டு நாளில் உங்கள் வீட்டிலேயே செய்து அனைவரும் பயன்பெற வேண்டும் என்றுதான் இந்த ஆடியோவை பதிவு செய்துள்ளேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். ஒரு அற்புதமான அறிவிப்பு. டிசம்பர் மாதம் நான்காம் தேதி பௌர்ணமி நாள் நாம் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். என்ன குழுனா, உலகத்திலேயே முதல் முறையாக ஸ்ரீ சக்கர உபாசனையை தெளிவான தமிழில் தரப்போகின்றேன். அனைத்து தெய்வ சக்திகளும் உறையும் அற்புதமான இடம்தான் ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்தின் சக்தியை நீங்கள் பெற்றுவிட்டால், உங்கள் குடும்பம் பெற்றுவிட்டால், உங்களை யாராலும் எதுவும் செய்ய முடியாது, உங்கள் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீ சக்கர உபாசனை வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து ஆடியோ மெசேஜ் மூலமாக தான் தரப்போகிறேன். எந்த கட்டுப்பாடும் கிடையாது, அனைவரும் சேரலாம். இந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளே இருக்கக்கூடிய எங்களது வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.